உச்சகட்ட போர் பதற்றத்தில் காசா. போதும் என்கிற மனப்பான்மையை கொண்ட மன நிறைவான உலகம் உண்டாக இன்னும் எத்தனை உயிர்களை நாம் இழக்க வேண்டும்? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் 17 மாதங்களாக நடந்து வருகிறது. இந்த பேரழிவால் அங்குள்ள மக்களின் எதிர்காலம் சிதைந்துவிட்டது. போரில் 48,000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்துள்ளனர். மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன. ஒரு காலத்தில் மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்த காசா போரின் தாக்குதலால் இடிபாடுகளின் குவியலாக மாறிவிட்டது. மறுபுறம் இஸ்ரேலும் துயரத்தை அனுபவிக்கிறது. அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த கொடூரமான தாக்குதலில் 1200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 250க்கும் மேற்பட்டோர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அதில் சிலர் மட்டுமே வீடு திரும்பியுள்ளனர். கடந்த 2 மாதங்களாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மக்களிடையே ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. ஆனால் இப்போது அந்த நம்பிக்கையும் போய்விட்டது. தாக்குதல் மீண்டும் தொடங்கியுள்ளது. அதில் 400க்கும் மேற்பட்டோர் ஒரே இரவில் கொல்லப்பட்டுள்ளனர். மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸும் மறுத்துவிட்டது. இதனால் அந்நிலத்தில் அமைதிக்கான சாத்தியமும் குறைந்துவிட்டது. 90% மக்கள் காசாவிலிருந்து வெளியேறிவிட்டனர். பணைய கைதிகளின் தலைவிதி நிச்சயமற்றதாக உள்ளது. உண்மையை சொன்னால் இந்த போரில் வெற்றி யாருக்கும் இல்லை. வலி, இழப்பு மற்றும் அழிவு மட்டுமே மிச்சம். மரணத்திற்கு பதிலாக நல்ல வாழ்க்கையையும், பிரிவினைக்கு பதிலாக ஒற்றுமையையும், போருக்கு பதிலாக அமைதியையும் தேர்ந்தெடுக்கும் நேரம் இது. மீகா 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் தேவன் திரளான ஜனங்களுக்குள் நியாயந்தீர்ந்து தூரத்தில் உள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்ளுவார். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறு ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை. இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை என்று கூறப்பட்டது போல கர்த்தரே நித்திய நீதிபதியாக இருக்கட்டும்.
காசாவில் நிலையான அமைதி உண்டாகவும் இந்த போர் முடிவுக்கு வரவும் நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். ஆயுதங்கள் கீழே போடப்படட்டும். பணைய கைதிகள் வீடு திரும்பட்டும். காயமடைந்தவர்கள் குணமடையட்டும். பழிவாங்கல் எண்ணங்கள் நீங்கி சமரசம் மலரட்டும். இந்நாடுகளின் தலைவர்கள் போருக்கு பதிலாக ஞானத்தின் பாதையை தேர்ந்தெடுக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.